நானும் அம்மாவும் ஒரு ரூமில் இருக்கோம்.
ஆ.
திடீர்னு வந்து ஒரு சிங்கம் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுது. வீட்டுக்குள்ளே வந்த உடனே நீ அம்மாவை காப்பாற்றுவியா, டேடியை காப்பாற்றுவியா?
சரியா.
ஏன்?
அம்மாவும் காப்பாக்குவ.
ஆ.
அப்பாவும் காப்பாத்தாவ.
யாராவது ஒருத்தர் தான் சொல்லணும் நீ.
ஆ.
யாரை காப்பாற்றுவ?
ஆ, அம்மா.
டேடி வேணாமா?
வேணும்.
உனக்கு யாராச்சும் ஒருத்தர் தான் காப்பாற்றுற சாய்ஸ் இருக்குது, ஓகேவா?
ஆ.
நீ யாரை காப்பாற்றுவ, அம்மாவையா டேடியா?
சரியா.
ம், இல்லை இல்லை, உனக்கு அம்மா வேணுமா டேடி வேணுமா?
ஆ. டாடி.
ஒருத்தர் தான் நீ காப்பாற்ற முடியும்.
ஆ.
ரூமுக்குள்ளே வந்து சிங்கம் வந்துருச்சு. சிங்கம் வந்து கடிக்க போகுது.
ஆ.
ம், நீ யாராவது ஒருத்தரை காப்பாற்றலாம்.
ஆ. ஆ.
யாரை காப்பாற்றுவ?
அப்பாவை.
அம்மாவை?
அம்மாவையும் அப்பாவையும்.
ரெண்டு பேர்த்தையுமே காப்பாற்றுவியா?
ஆ.
ம், சூப்பர்.
ஆ.